உலகில் தெய்வம் என்பது உண்டு. இதனை தெய்வம் ஒன்றிரு, அது உண்டென்றிரு என்று சான்றோர்கள் கூறியுள்ளனர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதும் அருள்மொழி. உலகத்தில் தோன்றிய அருளாளர்கள் பலரும் தெய்வத்தின் திரு அருளை பெற்று மண்ணுயிர்கள் நலம் பெற்று வாழ கருணை மிகும் அறிவுரைகளையும் தோத்திர பாடல்களையும் வழங்கியுள்ளார்கள். மனிதராக பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும். அதனை செம்மையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகில் நலம் செய்வதே மனித பிறவி எடுத்ததன் பயன். தன்னுடைய ஆன்மாவை கடைத்தேற்றிக் கொள்ள வேண்டும். உலகில் வாழ்வாங்கு இனிது வாழ்ந்து இறுதி நிலையில் இறைவன் திருவடியில் தோய்ந்து ஆன்மாவானது முக்தி நலத்தில் பேரின்பத்தில் ஆழ்வதே தலையாய கடமையாகும். இத்தகைய பேரானது ஒரே பிறவியில் கிடைத்ததற்கு அரிது. இறைவனை வணங்குவதால் புண்ணியம் மலர்கிறது. மேலும் இறைவனின் அருள் குணங்களுக்கு ஒப்பான கருணை, இரக்கம், பசியாற்றுவித்தல், அன்பு, சாந்தம், இன்சொல் முதலிய நற்குணங்களையுடையவனாய் ஒருவன் செயலாற்ற வேண்டும். இதனால் வறுமையும் சோம்பலும் இழிவும் இல்லாத இனிய வாழ்வு உண்டாகும் என்பது சாஸ்திர உண்மை.